Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த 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 மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு என்ன ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய கால தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது.
ஆடி மாத ராசி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன்.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் அற்புதமான மாசமாக உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு மாசமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, துலாம் ராசிக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் மிக அதிகமாக உள்ளது. எதிரிகளுடைய தொந்தரவு மிக அதிகமாக உள்ளது. யார் நீங்கள் என்னதான் தூய்மையாக இருந்தாலும், என்னதான் உங்கள்கிட்ட நேர்மை இருந்தாலும், உண்மை இருந்தாலும், இதையெல்லாம் கடந்து துலாம் ராசி என்பர்கள் துரோகிகளாலே நிச்சயமாக வீழ்த்தப்படுகிறார்கள். நான் இதில் பழைய ஒரு பல அரசியல் உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். பல அரசியல் உதாரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும். அதே போல் நிறைய தொழிலதிபர்கள், நிறைய தொழில் நிறுவனங்கள், அந்த தொழிலை நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்கள், அவங்க மனைவிமார்கள் வந்து சொல்லுவாங்க, சாமி எங்கள் வீட்டுக்காரர் இவ்வளோ கஷ்டப்பட்டார், கடைசியில் இப்படி ஏமாற்றிட்டாங்க, இவ்வளோ தூரம் அதுக்கு பாடுபட்டு செஞ்சாங்க, நகையெல்லாம் அடை வச்சு எல்லாமே போச்சு சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப பெண்கள்லாம் கண்ணீர் மல்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏமாற்றங்கள், எதிரிகளாலே அதிகம் ஏமாற்றப்பட்ட எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் அந்த எதிரிகளை நீங்கள் திரும்ப ஓட விடுறதுக்கான காலம் அமைகிறது. நீங்கள் சாட்டையை கையில் எடுக்கக்கூடிய காலம், சட்டத்தை சட்டப்படி நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காலம், ஆயுதங்களை பிரயோகிக்கக்கூடிய காலமாக, யுத்த காலமாக இந்த மாதம் அமைகிறது. அப்ப கடுமையான கஷ்டங்களிலும் கடுமையான தோல்விகளில் இருந்தும் துலாம் ராசிக்கு விடுதலை. ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடுமையான தோல்விகளில் இருந்து துலாம் ராசிக்கு விடுதலை. உங்களுடைய தோல்வி என்ன என்பது எனக்கு தெரியும். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் என்னதான் ஒரு பெரிய ஜோதிட சக்கரவர்த்தியே பார்த்து வச்சாலும் சரிதான், அதை துல்லியமாக உங்களால் கணிக்கவே முடியாது. தினந்தோறும் நீங்கள் ஒரு வழிபாடு செய்தாலும் சரிதான், கால கிரகம்தான் ஜெயிக்கும். காலத்தை ஜெயிக்க இதுவரையிலும் இந்த பூமியில் யாரும் பிறக்கலை. ஜெயிச்சுதான் நினச்சிண்டு வேணா அவன் சந்தோஷப்பட்டு வாழலாம், ஆனால் கிரகம்தான் ஜெயிக்கும். அப்போ அந்த கிரகத்தையும் கால சூழ்நிலையும் கணித்து அடுத்து ரெண்டு வருஷம் இப்படி தான் சார் இருக்கும், அடுத்த நாலு வருஷம் இப்படி தான் சார் இருக்கும், உங்களோட லைஃப் டைம் இப்படி தான் சார் இருக்கும், நீங்கள் எந்த மாதிரியான போஸ்டிங்க்கெலாம் நீங்கள் வரலாம் சார் அப்படின்னு உண்மையை சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஜோதிடரை அணுகி உங்களுக்கான வழிபாடுகளை தேர்ந்தெடுத்து இந்த மாதம் செய்வீர்களேயானால் நிலையான வெற்றியை நீங்கள் பெற முடியும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் முன்னேற வேண்டுமா? வாழ்க்கையில் அடுத்த வளர்ச்சிக்கு நீங்கள் செல்ல வேண்டுமா? வாழ்க்கையில் நல்ல வியாபாரம், நல்ல தொழில், நல்ல வருமானம், நல்ல லாபம், அந்த மாதிரியான நல்ல வருமானம் லாபம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? அல்லது உங்கள் வேர்வைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்க வேண்டுமா? நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்துக்குரிய வழிபாடுகள், எந்த ஆலயம், என்ன மாதிரியான வழிபாடு, எந்த மாதிரியான தெய்வம், இதெல்லாம் அறிந்து தெரிந்து செய்வீர்களே ஆனால் ஒரு நல்ல குருவை பின்பற்றி, சாமி நீங்கள் சொல்லுங்கள் சாமி, எனக்கு எனக்கு அவரு தெரியும், இவரை தெரியும், இவரையே எங்களுக்கு தெரியும், விஸ்வகர்மாவே எனக்கு தெரியும் நீங்கள் சொன்னாலும் சரிதான், இல்லை புலிப்பாணி சித்தரே நான் நேரடியாக பேசுவேன்னு சொன்னாலும் சரிதான், பராசர மகரிஷி, பிருகு பிருகு மகரிஷி இவங்கெல்லாம் டைரெக்டாக நான் பேசுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சரிதான். சிறு குச்சும் பல்குத்த உதவும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உங்களுக்கான பரிகாரங்கள் எது என்பதை அறிந்து தெரிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் உங்களுடைய எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய மாதமாக அமைகிறது. பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லுவார்கள். அந்த பஞ்சமா பாதகங்களை செய்தவர்களுக்கு கூட அந்த பஞ்சமா பாதகங்களிலிருந்து விடுதலை வேண்டும் என்று சொன்னால் ஏகாதச ருத்ரஹோமம் செய்து கொள்வது சிறப்பு. அந்த ஏகாதச ருத்ரஹோமத்தை எந்த இடத்திலே செய்ய வேண்டும் என்பது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியம். அது எந்த கிழமையில் செய்ய வேண்டும், எந்த நட்சத்திரத்தில் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை துலாம் ராசி நேயர்களே. அப்போ கவனம் கவனமாக இருந்து தொழில் செய்ய வேண்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவையெல்லாம் இந்த மாதம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், சிறை தண்டனை போன்ற தீர்ப்புகள் அல்லது உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு சில தீர்ப்புகள், விஷயங்கள், சட்டங்கள், இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட வாராகி பூஜையிலே சரி செய்து கொள்வது சிறப்பு. இந்த மாதிரி ஒரு தேவையில்லாமல் சிறை தண்டனை வந்துடுது சாமி, ஜாமீனே கிடைக்க மாட்டேங்குது, அல்லது தொழில் போட்டி, பதவி போட்டியால் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, ஒரு என்கொயரி போயிட்டே இருக்குது சாமி, அதுலேருந்து நாம் ஜெயிக்கணும். அப்படியும் இல்லைனாக்கா தொழில் போட்டி, தொழில் எதிரி, பிஸ்னஸில் இந்த மாதிரி இருக்குங்க சாமி, அல்லது வேலை வாய்ப்புகள் இந்த மாதிரி இருக்குது சாமி, நாம் ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா வாராகி வழிபாடு அதுக்கெல்லாம் சிறந்த பரிகாரமாக அமையும். உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, அதே போல் கடுமையான நோய் நொடிகள், கடுமையான நோய் நொடிகள், ஆரோக்கிய குறைவுகள், அடுத்து அடுத்து ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு நல்ல குடும்பமாக இருக்கும், அற்புதமான குடும்பமாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகளுக்கு எதுனா ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கும், வளர்ச்சிகள் குறைவாக இருக்கும், சி அந்த மாதிரியான ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கும். அப்போ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பிரச்சனையாக இருக்குதா, வளர்ச்சி குன்றி இருக்கிறதா, ப்ரீமெச்சூர் பேபியாக இருக்காங்களா, ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கா, அதுக்கெல்லாம் கூட பரிகாரங்கள் தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எனதருமை துலாம் ராசி நேயர்களே, ஆலய வழிபாடுகள் கை கொடுக்கும். அதே போல வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், அதே போல் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, எந்த வேலைகளாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், மெயினாக செய்வினை கோளாறுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய செய்வினைகள், மறைமுகமான பணப்பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், மன குழப்பங்கள், ஒரு தைரியம் இல்லாமல் இருக்கிறது, அடுத்தடுத்துல வீட்டில் ஏதேனும் கஷ்டங்கள் நிகழ்வது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, நிச்சயமாக இந்த மாதம் அது சரியாகும்.
துளாராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சிரமமான காலமாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் நடுநடுவில் சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நான் சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தனாலே போதும். எளிமையான பரிகாரங்கள் தான் சொல்ல போகிறேன். அதனால் உங்களுக்கு அதை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இருந்து மீண்டு வந்துடுவீங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது துளாராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நடக்க போகுது. நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல இருந்து சூரியன் புதனோடு சேர்ந்திருக்கார். அப்போது யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக தான் இருக்கார். அப்போ கண்டிப்பாக எடுத்த விஷயங்களை முடித்து கொடுப்பீங்க. வேலை விஷயங்கள், வேலை வாய்ப்பு வந்து சேரும். தொழில், வியாபாரம் இதெல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். வெட்டக்குறை தொட்டக்குறை அதெல்லாமே கூட விலகி நல்ல வளர்ச்சிகள் தான் நீங்கள் அடைய போகிறீங்க. அது இல்லாமல் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனைவி வழியில், தாயார் வழியில் கொஞ்சம் உடல்நலம் சீர்கேடமாக இருக்க போகுது. அப்போ அவங்கள பார்த்துக்கணும். மனைவியையும் பார்த்துக்கணும், தாயாரையும் பார்த்துக்கணும். ரெண்டு பேரும் முக்கியமானவங்க தானே. ஆனால் ரெண்டு பேருக்குமே உண்டான அந்த மருத்துவ பரிசோதனை, அவர்களை அழைச்சின்னு போய் பார்த்துக்கிறது, அன்பாக இருக்கிறது, ஆதரவாக இருக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணணும் நீங்கள் இந்த உள்ள காலகட்டங்களில். அது இல்லாமல் அதே சகோதர சகோதரிகள் மூலியமாகவும் நல்ல உதவி ஒத்தாசைகள் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு நல்ல விஷயந்தான் வரப்போகுது. நாட்பட்ட தடைகள்லாம் விலகி வருமானம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் வரப்போகுது உங்களுக்கு. அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். இது இல்லாமல் சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் அப்படிலாம் இருந்துட்டு வந்தீங்க, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் விலகிடும். அது விலகிட்டு அது மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. பயணங்கள் ஏற்பட்டுக்கினே இருக்கும், அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். அது மூலிமா நல்ல ஒரு தொடர்பு கிடைக்கும், அது மூலிமா வருமானம் கிடைக்கும். இது மாதிரி தான் வரும். எதிர்பாராமல் வரக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு இருந்த நோய் நொடி, உங்களுக்கு இருந்த உடம்பு சரியில்லாமல் போகிறதுலாம் நல்லாயிடும். இப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் கண்டிப்பாக நல்லாயிடும். தகுந்த சிகிச்சை பெற்றிங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய தீர்ந்துடும், அதனுடைய பிரச்சனை தீர்ந்துடும். அது இல்லாமல் கடன் வந்து அதிகமாக வாங்கக்கூடாது. இப்போ உள்ள காலகட்டங்களில் கடன் வாங்கணுன்றது அவசியம் இருக்கும். இருந்தாலும் கடன் வாங்காமல் நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, கடன்னாலே அது வட்டிக்கு இல்லாமல் இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு கைமாத்தான் வாங்குறது கூட பிரச்சனை இல்லை, அது நம்ம கொடுத்துடலாம், முடிச்சுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். வட்டிக்குன்னு வாங்கும்போது அது வட்டி குட்டி போடும், வட்டி நிறைய வாங்கி அது தவிர்க்க முடியாத ஆகிடும். அப்போ அந்த கைமாற்று மாதிரி இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லைனா வட்டிக்காக இருந்தால் குறைஞ்ச வட்டியில் வாங்கிக்கோங்க. அதிகமான வட்டியில் அகலக்கால் வைக்காதீர்கள். அதுக்கு தான் அப்படி சொல்கிறேன். அப்போ அது பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் பிரச்சனைகள், பஞ்சாயத்து பண்ணுறது, பல வழக்குகள் வந்து நிற்கிறது எல்லாமே நிற்கும். அப்போ அது விஷயமாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அது மூலிமா மறைமுகமாக இருந்து யார் என்ன செய்கிறா அது மாதிரிலாம் கண்டுபிடிச்சி நம்ம கண்டுக்காமல் இருக்கிறது நல்லதாக படுது. நம்ம வாக்குவாதம் பண்ணுறதோ அதை பெருசாக்குறதோ அதுதான் பிரச்சனை. ஒரு சண்டை, ஒரு சச்சரவு, ஒரு பஞ்சாயத்து வந்தால் நம்ம சுமூகமாக போகிறது தான் நல்லது. ஒத்து போகிறது அந்த நேரத்துக்கு நம்ம அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அதுதான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, நல்லபடியாக நடக்கும். இது இல்லாமல் நஷ்டங்கள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நஷ்டங்கள் வரும். அப்போ நீங்கள் அதை என்ன பண்ணணும், அதுக்கு நஷ்டங்கள் இல்லாமல் லாபம் வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு லாபம் வந்தால் போதும், பெரிய லாபம் வரணும்னு அவசியம் இல்லை. அப்போது நஷ்டத்தில் போகாமல் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, நஷ்டமாக போகுதுன்னா அதை யோசனை பண்ணி கொஞ்சம் பெருசாக கால் வைக்காமல் கொஞ்சமாக பண்ணி ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ஐடியா கொடுத்து அதை நல்லபடியாக கொண்டு வரணும். அதே மாதிரி வியாபாரத்துலேயும் அந்த மாதிரி செய்யணும். புதிய வாடிக்கையாளர்களை எப்படி வர வைக்கிறது, அது மாதிரிலாம் யோசனை பண்ணி செய்யும். அந்த முற்குணான காலம் தான் இப்போது. அதனால் பெருமா லாபம் வரலனா கூட நம்ம நஷ்டம் வராமல் இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அது மாதிரி ஒரு ஆவரேஜாக போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே போதும். அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் இந்த உங்களுக்கு துளாராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நிறைய ஒரு சில சொத்துக்களை விற்கக்கூடிய சூழ்நிலை வரும். இவ்வளோ நாள் விற்க முடியாமல் இருப்பீங்க, அது இப்போ விற்றுரும். இப்போ உங்களுக்கு என்னென்ன உங்கள் கையை விட்டு போகணுன்னு இருக்கோ அதெல்லாமே போகும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம வந்து விற்று அதை வந்து வேறு ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு பொருளாக வாங்கிக்கலாம். ஒரு வேறு ஒரு வீடோ, ஒரு மனையோ, வாகனமோ, இல்லை வேறு ஏதோ ஒரு சேவிங்ஸ் பண்ணுறதோ அப்படி பண்ணிக்கலாம். அதை வந்து வீண் செலவு பண்ணக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப தந்தை வழியில் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கு வர வாய்ப்பு இருக்குது. எந்த மாதிரி வகையான பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஏற்கனவே ஒரு உதவி உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க, அது நீங்கள் பதில் கேட்டிருப்பாங்க, நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்போது அது மூலிமா கொஞ்சம் அவங்க உங்கள் மேலே கோபமாக இருப்பாங்க. அப்போ தந்தை வழி உறவுகளை வந்து அனுசரிச்சுன்னு போகணும். இல்லைனாக்கா இப்போ என்னால் முடியலை அப்படி சொல்லி ஏதாவது சால்ஜாக சொல்லணும். நான் அப்படி செய்கிறேன், இப்படி பண்ணுறேன் அப்படி சொல்லி அவங்களுக்கு தகுந்த பதில் கொடுக்கணும், அதுதான் முக்கியம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கேட்டால் கூட மனசில் வச்சுப்பாங்க, அப்போ பாரு எவ்வளோ அழுத்தமாக இருக்கான், நம்மளுக்கு உதவி உதவி பண்ண மாட்டான். உள்ளே உண்மையை சொல்லிடலாம், என்கிட்ட இப்போ இல்லை, நான் அப்படி பண்ணுறேன், இப்படி செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு வாங்க. அதிகமான பேச்சுவார்த்தையும் வச்சுக்க வேணாம், வாக்குவாதமும் வேண்டாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்குள்ள அந்த கால கெடுபலங்கள் குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்பட போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து வேலை விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு வந்து அதிகமான வேலை கொடுப்பாங்க, அதை நீங்கள் செய்ய முடியாமல் கஷ்டப்படுவீங்க. அது இல்லாமல் அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஊதிய ஒரு ஊதிய ஒரு கொடுப்பாங்க, அதை பார்த்து உங்களுக்கு ஒரு பொறாமைப்படுற நேரமாக இருக்கும். அதனால் நீங்கள் சரியாக வேலை கூட செய்யாமல் செய்ய முடியாமல் இருப்பீங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு வர்றது வந்து வாய்ப்பு இன்னொருத்தருக்கு போகுதுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வேலை செய்கிற இடத்துல அவ்வளோ ஒன்றும் நம்ம செய்ய மாட்டோம், மன வருத்தமாக இருப்போம். ஏன்டா நம்ம வந்தோம், ஏன் இப்போ செஞ்சோம், ஏன் இந்த வேலைக்கு வந்தோம் அப்படின்னு ஒரு விரக்தியாகவே இருப்பீங்க. அப்போ வேலையில் உங்களுக்கு கவனம் போகாது. இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் வேலையை கவனமாக செஞ்சு திருப்பி நல்லபடியாக கொண்டு வந்தீங்கனாலே, எதுவும் கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேலிடம் பார்த்து பரவாயில்ல, நம்ம கஷ்டத்தை கொடுத்தா கூட நல்லதாக அவனோட வேலை உண்டு அவன் உண்டுன்னு இருக்கான் அப்படின்னு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படி பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க உதவி பண்ணுவாங்க. அதுக்குண்டான காலகட்டம் வரும். அப்போ வரும்போது கண்டிப்பாக நடக்கும். அப்போது இதெல்லாம் கடந்து போகணுன்றதுக்காக தான் இப்படி சொல்லிட்டு வர்றது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் பண்ணிட்டு வாங்க, இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்புறம் துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கும் போதும் அதில் போகும் போதும் வரும்போதும் ரொம்ப கஷ்டத்தில் பிரச்சனை, வண்டிக்கும் பிரச்சனை வரும், உங்களுக்கும் பிரச்சனை வரும். ஏன்னா அது வந்து இன்சூரன்ஸ் இருந்தால் கூட அது வந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்து பாதிப்பு வந்தால் நம்மளால் முடியாது. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் போகும் கவனமாக இருக்கணும். அதிகமாக வேகமாக ஓட்டக்கூடாது, நிதானமாக போகணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து புத்திரபத்தில் குழந்தை குட்டிங்களாக இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து உடம்பு சரியாமல் போகிறது, சாப்பாடு சரியாமல் சாப்பிடாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதை நீங்கள் கவனமாக இருந்து பார்த்து அதையும் அதுக்குண்டான தீர்வை எடுத்து அந்த பிரச்சனையை தீ நீக்கக்கூடிய விஷயமா இருக்குது சொல்லப்படுது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து கொஞ்சம் படிப்பில் விட்டு போயிருக்கும். அதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து கவனமாக அதில் படித்து அதை முடித்து இப்போ தேர்ச்சி பெற்றிங்கன்னா அது மூலியம் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே படிப்பு விட்டுருப்பீங்க, அதில் பாதி தொடருது, இல்லை ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் போயிருக்கும் அப்படியே விட்டுருப்பீங்க. அதை வந்து இப்போ நீங்கள் எழுதி அதை தேர்ச்சி பெற்றிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.